வணக்கம். அரசியல்ல வந்து ஒரு கட்சியிலேருந்து இன்னொரு கட்சிக்கு மாறுறது வந்து ரொம்ப இயல்பான நடைமுறையா இருக்கு. இதுல திமுகவிலிருந்து ஒருத்தவங்க அதிமுகவுக்கு மாறுறாங்கன்னா அவங்க பொறுப்புல இருந்து அதிமுகவுக்கு மாறுறப்ப அதிமுகவுல முக்கியத்துவம் கிடைக்கும். அதாவது திமுக பொறுப்புல இருந்து அதிமுகவுக்கு மாறுறாங்கன்னா அதிமுகவுல வந்து முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஒருவேளை அதிமுகவுல பொறுப்புல இருந்து திமுகவுக்கு மாறுறாங்க அப்படின்னா திமுகவுல முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஒரு பொறுப்புல இருந்தாதான் அவங்களுக்கு முக்கியத்துவம் கிடைக்கும், ஒரு கவன ஈர்ப்பு கிடைக்கும். ஆனா ஒரு கட்சியில எந்த பொறுப்புலையும் இல்லாதவங்க, ஒரு அடிப்படை உறுப்பினராக இருந்தவங்க ஆளுங்கட்சிக்கு மாறுறப்ப அந்த ஆளுங்கட்சி வந்து முக்கியத்துவம் கொடுக்குது, ஒரு கவன ஈர்ப்பு கிடைக்குதுன்னா அந்த விசித்திரமான அரசியல் நிகழ்வு வந்து இப்பதான் முதல் முறையா நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். தவெகவை சேர்ந்தவங்க வைஷ்ணவி அப்படின்னு ஒரு பொண்ணு. அவங்க வந்து தாவேக்காவில வந்து மாநில பொறுப்புலையோ மாவட்ட பொறுப்புலையோ வட்ட பொறுப்புலையோ ஒன்றிய பொறுப்புலையோ எந்த பொறுப்புலையும் இல்லை. தாவேக்காவோட ஒரு ஒரு அடிப்படை உறுப்பினர், அவ்வளவுதான். கோயம்புத்தூர் பகுதியை சேர்ந்தவங்க. அவங்க இன்ஸ்டாகிராம் மூலமாக புகழ் பெறல, மாறா வந்து முகம் அறியப்படுது, பிரபலமாகறாங்க. அப்படி பிரபலமாகிறத வந்து கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய அந்த உள்ளூர் நிர்வாகிகளே விரும்பல. அப்ப அவங்களுக்கும் இவங்களுக்கும் இந்த பெண்மணிக்கும் இடையே ஒரு பிணக்கு ஏற்படுது. இந்த பெண்மணியை வந்து அவங்க ஓரங்கட்டுறாங்க, முக்கியத்துவம் கொடுக்கல. ஒரு கட்டத்துல வந்து இதுல விரக்தியான அந்த வைஷ்ணவிங்கிற பொண்ணு சமூக வலைதளங்கள்ல இப்படி எல்லாம் பண்றாங்க அப்படின்னு எழுதி விட்டுருது. அப்புறம் ஒட்டு மொத்தமா ஓரங்கட்டிடுறாங்க. வேற வழி இல்லாம தவெக விட்டு அந்த பொண்ணு வெளியேறுது. வெளியேறி அவங்க அம்மா இருக்கக்கூடிய கட்சியான திமுகவுல செந்தில் பாலாஜி முன்னணியில சேர்றாங்க. அப்படி சேர்ந்த பிறகு இப்ப ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு புகைப்படம் வந்து சமூக வலைதளங்கள்ல தீயா பரவிக்கிட்டு இருக்கு. என்ன புகைப்படம்னா, தமிழ்நாட்டோட துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை வந்து அந்த வைஷ்ணவியும் அங்க அம்மாவும் பாக்குற அந்த புகைப்படம். பக்கத்துல செந்தில் பாலாஜி நிக்கிறாப்புல. இந்த புகைப்படத்தை பார்த்த உடனே தாவேக்காரங்க திட்டுவாங்க, நீ வந்து இதே திமுகவை இதே உதயநிதிய இதே ஸ்டாலினை திட்டி விட்டு இப்படி உதயநிதி பக்கத்துல போய் நிக்கிறியே, வெக்கமா இல்லையா உனக்கு அப்படின்னு தாவேக்காரங்க திட்டுவாங்கன்னு பார்த்தா அங்கதான் ஒரு திருப்பு முனை ட்விஸ்ட். யார் திட்டுறான்னா திமுக காரங்க திட்டுறாங்க. நான் திமுகவுல வந்து பல ஆண்டுகளா உழைச்சிக்கிட்டு இருக்கேன், திமுகவுக்காக நான் முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன், ஆனா எனக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கல, நான் உதயநிதியை பக்கத்துல போய் பார்க்க முடியல, ஒரு புகைப்படம் எடுக்க முடியல, நான் பல பொறுப்பாளர்கிட்ட கேட்டுட்டேன், அப்பாயின்மெண்ட் கேட்டுட்டேன், வாங்கி கொடுங்கன்னு, யாரும் வாங்கி தரல. அப்ப காலங்காலமா எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம முட்டு கொடுத்து பொழைக்கக்கூடிய எங்களுக்கு இல்லாத வாய்ப்பு வைஷ்ணவிக்கு கொடுக்கறதா? வைஷ்ணவிக்கு என்ன தெரியும்? அவங்களுக்கு என்ன தெரியும்? அவங்க என்ன பண்ணிருக்காங்க? இதே திமுக திட்டின பொண்ணு தானே அது, அதுக்கு போய் முக்கியத்துவமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே புலம்பி தள்ளிட்டாங்க. அழுது புலம்பி எனக்கே பாக்குறப்ப கண்ணுல ஜலம் வச்சுட்டேன், அந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்படி அழுது புலம்புறாங்க, எப்படி வைஷ்ணவிக்கு முக்கியத்துவம் தரலாம் அப்படின்னு பெரிய கட்டுரை கட்டுரையா எழுதி தள்ளுறாங்க.
உண்மையை சொல்ல போனா இந்த உடன்பிறப்புகள் வந்து ஒரு விதத்துல பாவம் தான். வாங்குற இருநூறு ரூபாய் காசுக்காக எவ்வளவு வேணாலும் முட்டு கொடுத்து அடி வாங்கி மிதிப்பட்டு அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு ஆனாலும் நான் உடன்பிறப்பு, நான் திமுக காரன் அப்படின்னு சுத்தி திரிவாங்க. ஆனா எப்போதும் வந்து மாற்று கட்சியிலிருந்து வர்றவங்களுக்கு தான் திமுகவுல முக்கியத்துவம் கிடைக்கும். உதாரணம் சொல்லணும்னா தமிழன் பிரசன்னா இருக்காப்புல. தமிழன் பிரசன்னா வந்து திமுக இருக்காப்புலன்னா அவருக்கு மீசை முளைக்காத காலத்துல இருந்து, அரும்பு மீசை இருந்த காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் திமுகவில் இருக்காப்புல. அவர் திமுகவோட தலைமைக்கு எதிராகவோ இல்ல கருணாநிதிக்கு எதிராகவோ ஸ்டாலினுக்கு எதிராகவோ எதுவுமே அவரு எப்பயுமே பேசினது கிடையாது. இருநூறு ரூபாய்க்கு நீ வந்து பேசு அப்படின்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பேசுவாப்புல. அந்த மாதிரி ஒரு பேர் வழி. ஆனா திமுகவோட பரம விசுவாசி அப்படின்னு சொல்லலாம் அந்த தமிழன் பிரசன்னா. அந்த தமிழன் பிரசன்னாவுக்கு வந்து பெரிய வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கா திமுகனா பெரிய வாய்ப்பும் கொடுக்கப்படல, பெரிய அளவிலான பொறுப்பும் கொடுக்கப்படல. அவர் செய்தி தொடர்பாளர் வந்து தொலைக்காட்சி வாதங்கள்ல பங்கேற்று பேசுறாரு. அதை தாண்டி எந்த முதன்மைத்துவமும் இல்லை. ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து எழும்பூர்ல போட்டியிடுவதற்கு வாய்ப்பு கேட்டாரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பார்லிமெண்ட் தேர்தலில் திருவள்ளூர்ல போட்டி போட வாய்ப்பு கேட்டாரு, வாய்ப்பு கொடுக்கப்படல. அதுக்கு பிறகு ஒரு வாய்ப்பு கேட்ட மாதிரி இந்த இடத்துல கொடுக்கறதுக்கான வாய்ப்பும் இல்லை. ஆனா திமுக இருக்காரு. ஆனா சக்கர நாற்காலி சதிகாரன், சக்கர நாற்காலி சதிகாரன் அப்படின்னு சொல்லிட்டு கருணாநிதி உயிரோடு இருந்த காலகட்டத்துல tamilnadu முழுக்க பேசிய யாரு? இந்த ராஜீவ் காந்திக்கு அந்த கட்சியில வந்து மாணவர் அணி செயலாளர்ங்கிற பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கு. மாணவர் அணியே கொண்ட ராஜீவ்காந்தி கையில கொடுத்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம கோயம்புத்தூர் தெற்குல வந்து போட்டி போட போறாரு அப்படின்னு கூட சொல்றாங்க. அப்ப கருணாநிதியை கழுவி கழுவி ஊத்தி கேவலமா திட்டி அவர் வந்து கருணாநிதியை பேசியிருக்காரு, கருணாநிதியும் நடிகையும் நினைச்சு வச்சு பேசியிருக்காரு, அப்புறம் ஆ ராசாவையும் kanimozhi நினைச்சு வச்சு பேசியிருக்காரு. எவ்வளவு கொச்சையா பேச முடியுமோ அவ்வளவு கொச்சையா பேசியிருக்காரு. அந்த பேசிய காணொலி துண்டுகள்லாம் இன்னும் சமூக வலைதளங்களே இருக்குது. அந்த ராஜீவ்காந்திக்கு வந்து மாணவர் அணி செயலாளர் பொறுப்பு கொடுக்கப்பட்டு ஒரு தொகுதியும் கொடுக்கப்படுது. ஆனா அந்த காலத்திலேருந்து திமுகவுக்காக எழுதக்கூடிய, பேசக்கூடிய, உழைக்கக்கூடிய தமிழன் பிரசன்னாவுக்கு இடம் இல்லை. இதுல தமிழன் பிரசனாவுக்கெல்லாம் ஏகத்துக்கும் வருத்தம், அதிருப்தி, விரக்தி. அது போல பாத்தீங்கன்னா பெரிய பட்டியலே வாசிக்கலாம். இன்னைக்கு வந்து ஸ்டாலினுக்கு பக்கத்துல இருக்கிறது யாருன்னு பார்த்தா எதுக்கெடுத்தாலும் சேகர் பாபு தான் வர்றாப்புல. சேகர் பாபு வந்து ஒரு சேகர் பாபு இல்ல, செயல் பாபு அப்படின்னு கூட ஸ்டாலின் வர்ணிச்சு பாராட்டினார். அதே போல துர்கா ஸ்டாலினுக்கு வந்து ஒரு ஒண்ணுன்னா இவங்க தான் உதவி பண்றாங்க. எல்லா உதவியும் யார் பண்றாங்கன்னா ஐயா சேகர் பாபு தான். அந்த சேகர் பாபு யாரு அப்படின்னு கொஞ்சம் பின்னோக்கி பார்த்தா அவரு அதிமுக இருந்தவர், அதிமுகவுல சட்டமன்ற உறுப்பினர் இருந்தவர். அதிமுகவுல சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறப்ப இதே சேகர் பாபு சட்டமன்றத்துக்குள்ள கருணாநிதியை அடிக்க பாஞ்சார். இது வரலாறு, யாரும் மறுக்க முடியாது. சட்டமன்றத்துக்குள்ள கருணாநிதியை அடிக்க பாஞ்ச சேகர் பாபு, அதிமுகவோட சேகர் பாபு திமுகவுல சேர்ந்து இவர் திமுகவோட முதன்மையான முகங்கள்ல ஒருத்தர் இருக்காரு.
அதே போல செந்தில் பாலாஜி அவர் தான் இன்னைக்கு வந்து திமுகவுக்கு வந்து கல்லா கட்டி கொடுக்கறது, கமிஷன் அதெல்லாம் வாங்கி கொடுக்கறது. இன்னைக்கு அமைச்சரா இல்லைன்னா கூட ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த இடத்துல வந்து செந்தில் பாலாஜி இருக்கார். அந்த செந்தில் பாலாஜி வந்து அதிமுக இருக்கிறப்ப தமிழக சட்டமன்றத்திலே பேசியிருக்காரு, கோபாலபுரம் கொள்ளை கூட்டம் அப்படின்னு பேசியிருக்காரு. அந்த பேச்சு வந்து அவை குறிப்பா இன்னைக்கு இருக்குது. கோபாலபுரம் கொள்ளை கூட்டம்னு பேசிய செந்தில் பாலாஜி அதே கூட்டத்துல போய் ஐக்கியமாயிருக்காரு. அதாவது திமுக சேர்ந்திருக்காரு. சேர்ந்து இப்ப அமைச்சரா இருந்து அப்ப அமைச்சர் பதவி போய் இப்ப எம்எல்ஏ இருக்காரு, எல்லாருக்கும் தெரியும். அதே போல நம்ம வாச்சோம்னா எத்தனை பேர் அதிமுக வந்து திமுக ஐக்கியமா இருக்காங்க அப்படின்னு பார்த்தா எட்டு அமைச்சர் இருக்காங்க. K K S S R Ramachandran, E V Velu, Raghupathi, Erode Muthusamy, Anitha Radhakrishnan, அப்புறம் செந்தில் பாலாஜி, சேகர்பாபு, ராஜ கண்ணப்பன் உட்பட எட்டு பேர் அமைச்சரவையில் இருக்கக்கூடிய எட்டு பேர்ல எல்லாம் வந்து அதிமுக திமுகவுக்கு ஐக்கியமான கூட்டம் தான். அதே போல வந்து டிடிவி ஆர்கே நகர்ல வந்து டோக்கன் கொடுத்து டோக்கன் கொடுத்து ஜெயிச்ச அந்த ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் அன்னைக்கு டிடிவி தினகரனுக்கு வந்து வலதுகரமாக இருந்த தங்க தமிழ்ச்செல்வன், அந்த தங்க தமிழ்ச்செல்வன் வந்து இப்ப திமுகவோட ஐக்கியமாகி திமுகவோட பார்லமென்ற உறுப்பினராக இருக்கார். எப்படி? அப்புறம் S V Sekar, S V Sekar வந்து கடந்த காலத்துல இதே திராவிட கூட்டம் அவரை கடுமையா பேசிச்சு. எஸ் வி சேகர் வந்து பெண் பத்திரிகையாளர்கள் இழிவா பேசிட்டாரு, அவர் ஆரிய திமிர்ல பார்ப்பன திமிர்ல பேசுறாரு அப்படிலாம் பேசினாங்க. இன்னைக்கு எஸ் வி சேகர் வந்து இந்த உடன்பிறப்புகளை விட ஸ்டாலினோட நெருக்கமா இருக்காரு. அதுல வந்து ஸ்டாலின் வந்து எஸ் வி சேகரோட நாடக விழாவில பங்கேற்றுட்டு அவர் உத்தரவு போட்டார், எஸ் வி சேகர் உத்தரவு போட்டாரு, உத்தரவு போட்டப்ப நான் மீற முடியுமா, அதனால வந்தேன் அப்படிங்கிறாரு. எஸ் வி சேகர் உத்தரவு போட்டு ஸ்டாலின் வந்தாராம். அப்புறம் அந்த மேடையில எஸ் வி சேகர் ஒரு கோரிக்கை வச்சார், எங்க அப்பாவோட பேரை வந்து ஒரு தெருவுக்கு வைக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை வந்து வச்சார். அந்த கோரிக்கையை ஏத்துக்கிட்டு ஒரு தெருவுக்கு உங்க அப்பா பேரை வைக்கிறேன் அப்படிங்கிற வாக்குறுதியை எஸ் வி சேகருக்கு ஸ்டாலின் கொடுத்திருக்காரு. ஆனா இந்த எஸ் வி சேகருக்கு எதிராக இந்த எஸ் வி சேகருக்கு எதிராக பேசிய உடன்பிறப்புகள் நிலைமை அந்தோ பரிதாபம். அப்ப திமுகவில இப்படிதான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஏன்னா ஏன் இப்படி இதெல்லாம் நடக்குது அப்படின்னு பார்த்தா திமுகவில அடிப்படையில எந்த கோட்பாடும் இல்லை, எந்த கொள்கையும் இல்லை, அங்க எதுவுமே கிடையாது. அங்க வந்து அந்த கட்சியை கொண்டு போகணும், கட்சியை கொண்டு போகணும். அந்த கட்சிங்கிறது ஒரு குடும்பத்துக்கானதா இருக்கணும். கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதி, இன்பநிதி, நாளை துன்பநிதி, துயரநிதின்னு ஒரே குடும்பம் ஆளுகை செய்யணும். அந்த குடும்பத்துக்கு ஜால்ரா போட்டு அந்த குடும்பத்துக்கு யாரு வந்து ஒத்து உதுறானோ, அந்த குடும்பத்துக்கு யார் விசுவாசமா இருக்கானோ, இல்ல அந்த குடும்பம் அதிகாரத்துக்கு வர்றதுக்கு இவன்லாம் பயன்படுவான்னு யாரு கண்ணுக்கு புலப்படுறானோ அத்தனை பேரையும் பயன்படுத்திக்குவாங்க. மற்றபடி அங்க எந்த கோட்பாடும் இல்லை. அது எஸ் வி சேகரா இருக்கட்டும், இல்ல சேகர் பாபுவா இருக்கட்டும், செந்தில் பாலாஜியா இருக்கட்டும், யார வேணாலும் சேர்த்துக்குவாங்க.
ஆனா அந்த உடன்பிறப்புகள் வந்து பொதுவா அந்த களத்துல இருக்க உடன்பிறப்பு வேற, களத்துல இருக்க உடன்பிறப்பு வேற, இணையத்துல இயங்கக்கூடிய உடன்பிறப்பு வேற. களத்துல இருக்கக்கூடிய உடன்பிறப்பு வந்து அவன் வந்து முழுக்க முழுக்க சாதி வெறியோடு இருப்பான், பண்ணையார்த்தனத்தோடு இருப்பான், எல்லா முள்ளமாரித்தனங்களும் முடிச்ச வைத்தனமும் பண்ணுவான். அவன் வேஷமும் போட மாட்டான். ஆமா எனக்கு சாதி வெறி இருக்கு, நான் பண்ணையார் தான் அப்படின்னு இருப்பான். ஆனா அந்த சமூக வலைதளங்கள் இயங்கக்கூடிய உடன்பிறப்பு இருக்கான்ல, அவன் முழுக்க யோக்கிய வேஷம் போடுவான். நாங்க வந்து சனாதனத்தை எதுக்குறோம், சமூக நீதியை பேணுறோம், நாங்க சமத்துவத்தை வேணுங்கிறோம், பெண்ணியத்தை நிலைநாட்டுறோம் அப்படின்னு எல்லா யோக்கிய வேஷம் போடுவான். அவன் தான் திமுகவை வந்து ஒரு பொது வெளியில வந்து திமுக வந்து ஒரு புனித கட்சி போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்த ராப்பகலா உட்காந்து முட்டு கொடுப்பான், ராப்பகலா உட்காந்து முட்டு கொடுப்பான். இவன் துட்டு கொடுக்கலாம் கூட அவன் முட்டு கொடுத்துக்கிட்டு இருப்பான். அந்த உடன்பிறப்புகள் தான் இப்ப புலம்பி தவிக்கிறாங்க, புழுங்குறாங்க. வைஷ்ணவி எல்லாம் போய் அங்க உட்காந்துருச்சு, வைஷ்ணவிக்கு என்ன தெரியும் அப்படின்னு. உண்மையிலேயே அந்த அந்த பொண்ணுக்கு ஒண்ணும் தெரியாதுதான். திராவிடம்னா என்ன அப்படின்னு ஒரு நெறியாளர் வந்து கேட்கிறாரு அந்த பொண்ணுகிட்ட. அது ரொம்ப எளிமையா சொல்லுது, நோ ஐடியா, ஸ்கிப் பண்ணிருங்க அப்படிங்குது. மறுபடியும் இன்னொரு பேட்டியில அது சமூக வலைதளங்கள்ல அந்த காணொலி வந்து தீயா பரவன பிறகு அதை வந்து ஈடுகட்ட பேலன்ஸ் பண்ண இன்னொரு பேட்டியில உட்காந்து திராவிடம்னா என்னன்னு கேட்க வச்சு அது சம்பந்தமே இல்லாம ஒரு பதில் சொல்லுது. அதை எடுத்து போட்டு பரப்புது. அது சரி, திராவிடம்னா என்னன்னா ஐயா ஸ்டாலினுக்கே தெரியல. அவர் திருமணத்துல போய் உட்கார்ந்துகிட்டு இந்த திருமணம் தான் திராவிடம் அப்படிங்கிறாரு. அப்ப அந்த மாதிரி கடினமான கேள்விகளுக்கு வந்து அந்த வைஷ்ணவி போன்ற ஆட்கள் வந்து பதில் சொல்லுவாங்கன்னு எதிர்பார்க்க முடியாது. ஆனா உடன்பிறப்புகளின் நிலைமை தான் ரொம்ப பரிதாபமா இருக்கு. கொஞ்ச நஞ்ச கண்ணீர்லாம் வடிக்கல, அவங்க வடிக்கிற கண்ணீரெல்லாம் அந்த பக்கம் தஞ்சாவூர் பக்கம் திருப்பி விட்டா முப்போகம் விவசாயம் பண்ணிடலாம், அவ்வளவு கண்ணீர் வடிக்கிறாங்க, புலம்புறாங்க, கதறாங்க, ஒப்பாரி வைக்கிறாங்க, ஓலம்புறாங்க, எல்லா குடும்பமும் நடக்குது. இன்னொரு பக்கம் என்னன்னா, இது ஒரு செய்தி. இன்னொரு செய்தி என்னன்னா, சன் நியூஸ்ல வந்து கேள்வி களம்ங்கிற விவாத நிகழ்ச்சி, அதுல ஜீவ சகாப்தன் ஜீவ சகாப்தன் பங்கேற்று பேசுறாப்புல. அதே போல அதிமுகவோட ஆதரவாளராக சேலம் மணிகண்டன் அப்படின்னு ஒருத்தர் பேசுறாரு. அந்த சேலம் மணிகண்டன் பேசக்கூடிய கருத்துக்கள்ல நிலைப்பாடுகள்ல நமக்கு உடன்பாடு இல்லை. அவர் ஏட்டிக்கு போட்டு ஏதாவது பேசுவார், வாய்க்கு வந்து அடிச்சு விடுவார், அது ஒரு பக்கம். ஆனா அவர் பேசுறப்ப பெரியார் அப்படின்னு சொல்லாம ஈவேரா அப்படின்னு சொல்லிடுறாப்புல. உடனடியா ஜீவ சகாப்தனுக்கு அப்படியே ரத்தமெல்லாம் கொதிச்சு போய் நாடி நரம்பெல்லாம் துடிச்சு போய், எப்படி நீ பெரியார வந்து ஈவேரான்னு சொல்லலாம், நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு கொந்தளிக்கிறாப்புல. கொந்தளிச்சு வந்து ஒரு அதிமுகவோட ஆதரவாளரா வந்துகிட்டு ஒரு பெரியாரா ஈவேரான்னு பேசுவார், நான் பொறுத்துக்கணுமா? பெரியாரை எப்படி ஈவேரான்னு சொல்லலாம்? மத்த நேரம் பூரா அதிமுக திராவிட கட்சியே இல்லம்பாங்க, திராவிட கோட்பாடே இல்லை, அது திராவிட கட்சி இல்லம்பாங்க. ஆனா இப்ப மட்டும் அதிமுகங்கிற திராவிட கட்சியை ஆதரிச்சுக்கிட்டு இந்த சேலம் மணிகண்டன் எப்படி வந்து ஈவேரான்னு சொல்லலாம் அப்படின்னு. ஈவேராங்கிறது கெட்ட வார்த்தையா, இல்ல சொல்லக்கூடாத ஒரு கண்ணியமற்ற சொல்லாடலா, ஈவே ராமசாமி அப்படிங்கிறத தான் ஈவேரா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஈவேராங்கிறதோ ராமசாமிங்கிறதோ கெட்ட வார்த்தையோ மனிதமான சொல்லாறதோ இல்லை, அது அவரோட பேரு. பெரியாருங்கிறது பட்டம் தான், அது பேர் இல்லை. ஆனா ஈவேராங்கிற பேரை சொன்னதுக்கு கொந்தளிக்கிறாங்க. எப்படி ஈவேரான்னு சொல்லலாம், தெய்வ குத்தாயிரும், நீ பெரியாருன்னு சொல்லு அப்படின்னு விவாதத்துல வந்து நெறியாளராக இருந்த ராஜா திருவேங்கடம் கூட பெருசா ஒண்ணும் பேசல, அவர் பாட்டுக்கு பேச விட்டு அனுமதிக்கிறாரு. ஆனா இவர் போய் உட்கார்ந்துகிட்டு நீ ஈவேரான்னு சொல்லாத, பெரியார்னு சொல்லு, பெரியார்னு சொல்லு அப்படின்னு அவர் பாட்டுக்கு கத்தி கதறாப்புல. எதுக்கு இங்க கருணாநிதினு சொல்லக்கூடாது, கலைஞர்னு சொல்லணும். இங்க அண்ணாதுரைன்னு சொல்லக்கூடாது, அண்ணா பேரறிஞர் அண்ணா அப்படின்னு சொல்லணும். அதே போல இங்க ஈவேரான்னு சொல்லக்கூடாது. ஈவேரான்னு சொன்னா இவங்களால தாங்க முடியாது, நம்ம பெரியார்னு சொல்லணும். அந்த ஈவேராவே பெரியாருங்கிற பட்டத்தை ராஜாஜி கொடுத்திருக்காரு. ராஜாஜி இறந்த பிறகு ராஜாஜியை குறிக்கிறப்ப பெரியார் ராஜாஜி அப்படின்னா ஈவேராவே சொல்றாரு. யாருக்கு பெரியார் இவரு? பெரியார் அப்படிங்கிறது பட்டம், கொடுக்கப்பட்ட பட்டம். விருப்பப்பட்டவன் பட்டத்தை சொல்லட்டும், இல்ல பேரை சொல்லட்டும். பவர் ஸ்டார் சீனிவாசன் ஒருத்தர் இருக்காரு. அந்த பவர் ஸ்டார்ங்கிற பட்டத்தை வந்து அவருக்கு அவரே கொடுத்துக்கிட்டாரு. நாம சீனிவாசன் சொன்னா எப்படி சீனிவாசன் சொல்லலாம், பவர் ஸ்டார்னு சொல்லு அப்படின்னா எப்படி இருக்கும்? இந்த வாட்டர் மெலான் ஸ்டார்னு ஒருத்தர் திவாகர்னு ஒருத்தர் டீச்சர்றாப்புல, நீ திவாகர் அப்படின்னு சொன்னா திவாகர்னு எப்படி சொல்லலாம், வாட்டர் மெலான் ஸ்டார்னு சொல்லு. அந்த மாதிரி இவங்க வந்து நீ பெரியார்னு சொல்லு, ஈவரான்னு எப்படி சொல்லலாம் அப்படின்னு கொந்தளிக்கிறாங்க. இப்ப நாங்க ஈவரான்லாம் சொல்ல போறது இல்லை, ராமசாமி அப்படின்னு சொல்ல போறோம். வடக்கு விட்டு ராமசாமியா தெற்கு விட்டு ராமசாமியா அப்படின்னு கேள்வி வந்தா இல்லைங்க ஈரோட்டு ராமசாமி அப்படின்னு சொல்ல போறோம். அப்ப என்ன பண்ண போறீங்க? அதிமுக கிட்ட போய் நீங்க நீ எப்படி சொல்லலாம், சொல்லு சொல்லு பெரியார்னு சொல்லு அப்படின்னு நீங்க முட்டி மோதனா எங்கள்கிட்ட என்ன பண்ணுவீங்க? ராமசாமி அப்படின்னு சொல்லுவோம். ஏன் ராமசாமி நாயக்கர்னு படத்தை போட்டு ஆந்திராவில ஓட்டின கூட்டம் தானே இந்த திராவிட கழகம். இன்னைக்கும் திராவிட கழகத்தோட விடுதலை இணையதளம் இருக்கு. அந்த விடுதலை இணையதளத்துல ராமசாமி நாயக்கர் ராமசாமி நாயக்கர்னு எழுதப்பட்ட பல கட்டுகள் இருக்கு. அந்த பேருக்கு முடி இந்த நாயக்கருங்கிற பட்டத்தை பேருக்கு முடி இந்த நாயக்கருங்கிற பட்டத்தை வந்து பெரியார் திறந்துட்டாரு, உங்க பெரியார் திறந்துட்டாருங்கிறீங்க. அப்புறம் அதே நாயக்கர்னு போட்ட அந்த கட்டுரைகளை ஏன் வந்து அப்படியே வச்சிருக்கீங்க? பெரியாரு சொல்லணும், ஈவரான்னு சொல்லக்கூடாது. கொஞ்சம் நஞ்சம் அது பணம் இல்லை. அதனால அதிமுக போன்ற சில்லுண்டிகள்கிட்ட உங்க பருப்பு வந்து வேகலாம். ஆனா நாம் தமிழர் கட்சி வந்து உட்கார்றப்ப அப்ப ஈவேரான்னு மட்டும் சொல்ல மாட்டோம், ராமசாமின்னு சொல்லுவோம். இன்னும் மண்டவாளங்களை கிழிச்சு தொங்க விடுவோம். அப்ப இந்த ஜீவ சகாப்தன் போன்ற ஆட்கள் என்ன பண்றாங்கன்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அவர் என்ன சொல்றாரு, லாஜிக்கா கேட்கிறாராம். திராவிட கட்சியான திராவிட கட்சியான அதிமுகவை ஆதரிச்சுக்கிட்டு நீங்க பெரியார வந்து ஈவேரான்னு எப்படி சொல்லலாம் அப்படின்றாரு. அப்ப இன்னொருத்தன் எவனாவது கிளம்பி பத்திரிகையாளர்னு போட்டுக்கிட்டு நீ எப்படா திமுக சொம்படிக்கலாம் அப்படின்னு கேட்டா இந்த ஜீவ சகாப்தன் போன்ற ஆட்கள் வந்து மூஞ்ச கொண்டா எங்க வச்சுக்குவாங்க?